மதுரை உசிலம்பட்டி உசிலம்பட்டியில் கள்ளர் பள்ளிகளை அரசு பள்ளி என பெயர் மாற்ற அறிக்கை சமர்ப்பித்த முன்னாள் நீதிபதி சந்துருவின் அறிக்கையின் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. கள்ளர் பள்ளிகளை பள்ளி கல்வித்துறையுடன் இணைக்கும் அரசு ஆணை நாற்பதை ரத்து செய்யப்பட வேண்டும். கள்ளர் பள்ளி ஆதி திராவிடர் பள்ளி பெயர் நீக்கம் கண்டித்தும் அதற்கான அறிக்கை பரிந்துரை செய்த முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்களுடைய அறிக்கையின் நகல் எரிப்பு போராட்டம் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அனைத்து பார்வர்ட் பிளாக் கட்சிகள் மற்றும் கள்ளர் இன சமூக நல கூட்டமைப்புகள் மற்றும் கள்ளர் சீரமைப்பு ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள் பாதுகாப்பு மற்றும் மீட்புக் குழு மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக உசிலம்பட்டி தேனி ரோட்டில் உள்ள முருகன் கோவில் முன்பு ஊர்வலமாக கிளம்பிய போராட்டக் குழுவினர் தேவர் சிலை அருகில் வந்து நீதிபதி சந்துருவின் அறிக்கை நகலை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன், வழக்கறிஞர் சங்கிலி முருகன், ஜி திருமாறன்ஜி ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஹலோ, இந்த உங்க ஒரு செல்போன் எங்களுக்குள்ள இருக்குங்க, வந்து வாங்கிக்கோங்க. மைக் செட் கிட்ட இருக்கு.
ரத்து செய். விடமாட்டோம், விடமாட்டோம், உரிமை வராமல் விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, ஏற்காதே, ஏற்காதே, சந்துரு அறிக்கை ஏற்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம், எங்கள் உரிமை வராமல் விடமாட்டோம்.